எங்களுக்கு எல்லாமே தளபதி தாங்க. தளபதியால் தான் நாங்கள் இன்னைக்கு ஒரு ஆளாக இருக்குமே தவிர மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்காக நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம்.
எங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு ஆட்டோ வசதி கிடையாது, பஸ் வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த விஜய் ரசிகர் மன்றத்தில் மட்டும் வந்து மழையும் பார்க்காம வெயிலும் பார்க்காம எங்களுக்காக உணவு எல்லாமே கொடுப்பாங்க.
இப்போ பசங்க அந்த வண்டி பார்த்தாலே விஜய் சார் வண்டி வருது, விஜய் சார் வண்டி வருதான்னு குதிச்சு துள்ளி குதிப்பாங்க, நாஷ்டா வருதான்ட்டு.
எங்கெங்க உணவு தேவைப்படுதோ அங்கே டைரெக்டாக நாங்களாக போய் எல்லாருக்குமே அவங்களுடைய பசியை போக்கி டைரெக்டாக வாரத்தில் 3 நாள் காலையில் நம்ம உணவு கொடுத்துட்டு இருக்கோம்.
இரும்பு சாப்பிடுறாங்க. அதனால தானே விஜய் சார் வண்டி பார்த்தாலே அவங்க துள்ளி குதிக்கிறாங்க.
இல்லை, இது விளம்பரம் கிடையாது. அதான் சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கலாம்.
அவங்க சாப்பாடு இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வண்டியோ இல்லை விஜய் பேர் கேட்டாலே பசங்க வந்து அவங்க நாடி துடுப்பு என்னதான் ஆகுன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரசிகரா இருப்பாங்க.
காலையில இப்போ நாங்கள் இங்கே கொடுக்கறதுனால முழுக்க முழுக்க தளபதி தான் எல்லாமே. அவருக்கு அவ்வளோ பிளஸிங் போகுது. பொதுமக்கள் அடுத்த எம்ஜிஆர் அவர் நினைக்கிறாங்க.
அண்ணன் வந்து சினிமாவில் இருக்கிற வரையும் எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோட வியாபாரம் அவங்களுக்கு தேவைப்பட்டது, அவரோட முகம் அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஆபாசமாக ஒரு வீசுறவங்களுக்கு சொல்றேன், இந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு 4 பேருக்கு சாப்பாடு போட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.